அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை வழிபாடு. வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். மகாலட்சுமி என்பவள் ஒரே இடத்தில் நிலையாக நிலைத்து தங்குவதில்லை. ஒரு நாள் நம் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி அடுத்த நாளே இன்னொருவர் வீட்டிற்கு செல்லவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி மகாலட்சுமியாகப்பட்டவள் அனுதினமும் ஒவ்வொரு வீட்டிற்கும் வலம் வரக்கூடியவள். இப்படி வலம் வரும்போது தினமும் எங்களுடைய வீட்டிற்கும் ஒரு முறை வருகை தந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது என்று வேண்டிக் கொள்வதுதான் நம்முடைய வழக்கம். இன்று நம் கையிலிருந்து செல்லும் பணம் நாளை மீண்டும் நம் கைக்கு திரும்ப வேண்டும். இதுதான் மகாலட்சுமி வழிபாட்டில் மறைந்திருக்கும் சூட்சமம். அந்த வகையில் அனுதினமும் நம் வீட்டில் மகாலட்சுமி வருகையை பெற வேண்டுமென்றால் நாளை கார்த்திகை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நம் வீட்டு நிலைவாசல் படியில் எந்த குறியீட்டை வரைய வேண்டும், எப்படி வரைய வேண்டும், வீட்டில் மகாலட்சுமி பூஜை எப்படி எளிமையாக செய்வது என்று தொடர்ந்து வீடியோவிற்குள் சென்று பார்ப்போம். நாளைய தினம் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த குறியீட்டை உங்கள் நிலைவாசல் படியில் வரைந்திருக்க வேண்டும். அதற்கு முன்பாகவே நிலைவாசலில் கோலம் போட்டு நிலைவாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரித்து அழகாக வைத்து விடுங்கள். பார்த்ததுமே உங்கள் நிலைவாசல் படி மகாலட்சுமி அம்சம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். குளித்து முடித்து சுத்தமான பிறகு ஒரு சின்ன கிண்ணத்தில் வாசனை நிறைந்த குங்குமம் போட்டு பன்னீர் ஊற்றி கலந்து கொள்ளுங்கள். ஓரளவுக்கு திக்காக இருக்க வேண்டும். இந்த குங்குமத்தை தொட்டு நிலைவாசலில் கதவில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைய போகிறோம். ஸ்வஸ்திக் சின்னம் நம் எல்லோருமே அறிந்ததுதான். மகாலட்சுமியை மனதார நினைத்து ஸ்வஸ்திக் சின்னத்தை நிலைவாசல் கதவில் வரைந்து வீட்டிற்குள் வந்து பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் நிலைவாசலில் விளக்கு ஏற்றுபவர்களாக நீங்கள் இருந்தால் நிலைவாசல் படியில் விளக்கேற்றி வைத்துவிட்டு பிறகு பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி மகாலட்சுமிக்கு 2 டைமண்ட் கற்கண்டுகளை வைத்து பூஜையை எளிமையாக நிறைவு செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான், காலை நேர வழிபாடு முடிந்துவிட்டது. மாலை 6 மணிக்கு மகாலட்சுமி உங்கள் கையால் வெள்ளை நிற பிரசாதம் செய்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்ய வேண்டும். கற்கண்டு சாதம், அக்கார வடிசல், இல்லை என்றால் பால் பாயாசம் செய்து வைப்பதும் சிறப்பு. இல்லை என்றால் உங்களுக்கு தெரிந்த நெய்வேத்தியம், இனிப்பு நெய்வேத்தியம் செய்து வைக்கலாம். மகாலட்சுமிக்கு வீட்டில் இருக்கும் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றி மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி பூஜை செய்யலாம். மந்திரம் படிக்க தெரியாது என்பவர்கள் ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி என்று சொல்லி மகாலட்சுமி மந்திரத்தை ஒலிக்கவிட்டு மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு தீபதூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்து வைத்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடலாம். இயலாதவர்கள் ஒருவருக்கேனும் நீங்கள் செய்த அந்த இனிப்பு பிரசாதத்தை தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் இப்போது சொன்ன முறையில் எவர் வீட்டில் மகாலட்சுமி வழிபாடு செய்யப்படுகிறதோ அவர்களுடைய வீட்டில் மகாலட்சுமியின் வருகை தடைபடாமல் இருக்கும் என்பதுதான் நம்பிக்கை. நாளை சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக இந்த வழிபாட்டை தவறவிட்டவர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலும் இந்த வழிபாட்டை செய்யலாம், தவறு கிடையாது. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறுங்கள்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.